எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் திருமண உறவில் யாருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், ஒரு திருமண உறவு யாருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக நம்ம எல்லாரும் ஏழாம் இடத்தை தான் நம்ம மனைவி ஸ்தானம், கலத்திரஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சுக்கிரனை கலத்திரக்காரகன்னு சொல்கிறோம். இந்த சுக்கிரனும் நல்லா இருந்து ஏழாம் இடமும் நல்லா இருந்தால் கூட 12ஆம் இடம் பாதிக்கப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு தாம்பத்திய உறவுல நிறையா ப்ராப்ளம் கொடுக்கும். இப்போ நிறையா தாம்பத்திய உறவுல பிரச்சனை ஏற்படுறதுக்கு அதிக காரணங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இந்த 12ஆம் இடத்தில் ராகு, சனி, கேது, இந்த மாதிரி தீய செவ்வாய், இந்த மாதிரி தீய கிரகங்கள் இருந்ததுன்னா, அதுவும் 6, 8 அந்த மாதிரி கிரகங்களாக இருந்ததுன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு தாம்பத்திய உறவில் ப்ராப்ளத்தை அதிகமாக கொடுக்குது. இது நான் நிறையா ஜாதகத்தில் பார்த்துருக்கேன். அதிக கிரகங்கள் இருந்ததுன்னா தவறான வழியில் தாம்பத்திய உறவை கொடுத்துரும். இல்லை குரு பார்வை இல்லாமல் ராகு கேதுகள் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு தாம்பத்திய உறவே இல்லாமல் போயிடும். அது வேறு காரணங்களால் சூழ்நிலைகள் கூட இருக்கலாம். இப்போ நம்ம 12ஆம் இடத்தை எடுத்துக்கிட்டோம்னா என்ன சொல்கிறோம்? விரயஸ்தானம், அயன சயன சுகஸ்தானம் அப்படிங்கிறதும் 12ஆம் இடம் தான். மோட்சஸ்தானம் அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம். இதில் கண்டிப்பாக இப்போ அயன சயன சுகஸ்தானம் அப்படிங்கிறது நம்ம தூங்குகிற இடம். அவங்களுக்கு தூக்கம் நல்லா வருமா? ஏன்னா தூக்கம் இல்லைன்னா தாம்பத்திய உறவு கண்டிப்பாக பாதிக்கப்படும். ஃபஸ்ட்டு பாயிண்ட் அது இருக்குது. தூக்கமே உங்களுக்கு நல்லா இல்லைன்னா தாம்பத்திய உறவுல ப்ராப்ளத்தை நிறையா கொடுக்கும். இன்னொரு விஷயம் கேட்டிங்கன்னா, நிம்மதியான தூக்கம் அப்படிங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த 12ஆம் இடத்துல குரு, 12ஆம் இடத்துல சந்திரன், அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா படுத்ததும் தூங்கிடுவாங்க, எந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்காது. தாம்பத்திய உறவுலையும் அவங்களுக்கு எந்த பிரச்சனைகளையும் கொடுக்காது. இதை நான் ஒரு உதாரண ஜாதகத்தோடு நான் சொல்கிறேன். ஒருத்தருக்கு 12ஆம் இடத்துல ராகு, அவருக்கு ராகு தசை நடக்குது. அவங்க ஹஸ்பண்டுக்கு 12ஆம் இடத்த அதிபதி நீசமாக போய் 12ஆம் இடத்துல கேது, அவருக்கு கேது திசை. ரெண்டு பேருமே கவர்மெண்ட் ஸ்டாஃபாக வேலை பார்க்குறாங்க. இவங்க ஒரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்தோம்னா அவர் வேறு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போகிறார். இது இந்த ராகு திசை முடிய மட்டுமே அவங்களுக்கு அந்த மாதிரி ப்ராப்ளங்களை கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு. எப்போவாவது மாதத்துக்கு லீவு கிடைக்கிறப்ப மட்டும்தான் அவங்க சேர்ந்து இருப்பாங்க அப்படின்னு அவங்க என்கிட்ட சொன்னாங்க. இதை நம்ம ஜாதகத்தை வாங்கி பார்த்தோம்னா ரெண்டு பேர்த்துக்குமே 12ஆம் இடத்துல ராகு கேது தீய கிரகங்கள் இருந்து எந்த பார்வைகள் இல்லாமல் தசையை நடத்தி அவங்கள தாம்பத்திய உறவு நீடிய தாம்பத்திய உறவு இல்லாமல் பண்ணிடுச்சு. ஆக இதை நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். 12ஆம் இடத்தில் சனி, இருந்து எந்த தீய கிரகமும் பார்வையில் ராகு சனி சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்திலையும் இந்த தாம்பத்திய உறவு பாதிக்கும். இதை நான் குறிப்பிட்டு சொல்கிறது அந்த தசாபுத்திகள் தான் மெயினாக நம்ம சொல்லணும். எல்லாத்துக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ ஒரு சுக்கிர தசை நடக்குது, அவங்களுக்கு 12ஆம் இடமே கெட்டு போனாலும் அந்த சுக்கிரன் அந்த நேரத்தில் அந்த நல்ல வேலைகளை அதை செஞ்சுட்டு போயிடும். அதனால் இதில் நம்ம முக்கியமான எடுத்துக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கணவன் மனைவி உறவு, தாம்பத்திய உறவை பாதிக்கிற முக்கியமான கிரகங்கள், முக்கியமான கிரகங்களில் சனி, ராகு, கேது, இதுதான் வந்து சூரியன் கூட சில நேரங்களில் நன்மையை செஞ்சிடும். ஆனால் சூரியனையும் நம்ம எடுத்துக்கலாம். சூரியன், செவ்வாய் இதெல்லாம் வந்து 6 8 இருந்து அந்த இடத்துல வந்து திசையை நடத்துகிறப்ப பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக திருமணமே ஆகியிருந்தால் கூட அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு காரணத்துக்காக தாம்பத்திய உறவுள்ள திருப்திகரமாக இருக்காது, இல்லைன்னா பிரச்சனைகளை கொடுத்துருக்கு. அது மாதிரி நிறையா ஒரு 5 கிரகம் போய் 12ல் இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா அவங்க வேறு மாதிரி தவறான வழிகளுக்கு தாம்பத்திய உறவுகளில் போயிடுவாங்க. இந்த மாதிரி ஜாதகங்கள்லையும் நான் பார்த்துருக்கேன். அதுலேயும் இந்த ராகு சந்திரன், ஒரு 5 கிரகம் ராகு சந்திரன் புதன் எல்லா கிரகமும் சேர்ந்து இருந்தவங்க பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு தவறான வழியில் போன ஜாதகங்களையும் நான் பார்த்துருக்கேன். ஆக இந்த 12ஆம் இடம் ரொம்ப வந்து முக்கியம். நம்ம திருமண பொருத்தம் பார்க்குறப்ப கூட இந்த 12ஆம் இடத்தில் ஏதாவது ஒரு தீய கிரகங்கள் இருந்து திசையை நடக்கிறப்ப அந்த ஜாதகங்களை நம்ம பார்த்து தான் நம்ம சேர்த்து வைக்கணும். இல்லைன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஏதோ ஒரு காரணத்துக்காக, ஏன்னா அது உடல்நிலை பாதிப்புகளாக இருக்கலாம், இல்லை அவங்களுக்கு அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கலாம், அதனால கூட அந்த தாம்பத்திய உறவுகள் பாதிக்கக்கூடும். அதனால் இந்த கணவன் மனைவி உறவில் மெயினாக தாம்பத்திய உறவில் பாதிப்பை கொடுக்கறதுக்கு 12ஆம் இடமும் ஒரு காரணம். அதையும் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இது உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் கூட நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணி பாருங்கள். அந்த 12ஆம் இடத்துல இருக்கிற தீய கிரகங்களுடைய புத்திகள் வரப்போ கூட உங்களுக்கு அந்த மாதிரி பாதிப்புகளை கொடுக்கும். நான் அதிகமாக பார்த்தது இந்த சனி ராகு சேர்க்கை, எந்த சுபகிரக பார்வை தொடர்பின்றி சனி ராகு மற்றும் அதுவும் 6க்குரிய சனியாவோ 8க்குரிய சனியாவோ இருந்து தசாபுத்திகளை நடத்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து தாம்பத்திய உறவு பாதிக்கிறது இல்லாமல் நிம்மதியாக தூக்கம் இல்லை, கற்பனை பயம், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து அவங்கள வந்து பாதிப்பை கொடுக்குது. அதனால் இதை நீங்கள் வந்து அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அயன சயன சுகஸ்தானம்னு இதை நம்ம எதுக்கு சொல்கிறோம், முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அயனா நிம்மதியான தூக்கத்தையும் குறிக்கக்கூடியது, அது அதுக்குரிய அந்த இடம், ப்ளஸ் வந்து தாம்பத்திய உறவை குறிக்கக்கூடிய இடமாகவும் இந்த 12ஆம் இடத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது எதுக்கு இந்த வீடியோ நான் போட்டேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில நேரங்களில் எனக்கு சுக்கிரன் நல்லா இருக்குது, 7ஆம் இடமும் நல்லா இருக்குது, ஆனால் எங்களுக்குள்ள தாம்பத்திய உறவு சரியாக இல்லை அப்படின்னு நிறையா வந்து பேர் சொல்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த 12ஆம் இடத்தை நம்ம பார்த்தோம்னா அதனுடைய அந்த அமைப்பு என்ன, ஏன் இந்த மாதிரி ப்ராப்ளம் ஏற்படுது அப்படிங்கிறதை நம்ம அதிகமாக தெரிஞ்சுக்கலாம்.
இதை பற்றி நீங்கள் விரிவாக தெரிஞ்சுக்கணும்னாலும், ஜாதகம் பார்க்கணும்னாலும், திருமண பொருத்தம் பார்க்கணும்னாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய date of birth, time, birth place எல்லாத்தையும் அனுப்பிச்சி விட்டுட்டு நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாகவே இல்லை ஃபோன் மூலியமாகவோ உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ளலாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9865158355. இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. நீங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னாலும் திருமண பொருத்தம் பார்க்கணுன்னாலும் ரெண்டு பேர்த்து ஜாதகத்தையும் அனுப்பிச்சி விடுங்க. ஜாதகம் எழுதணும்னாலும் நீங்கள் ஆன்லைன்லேயே எழுதிக்கலாம். நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. என்னுடைய வீடியோக்களை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கணும்னா யூடியூப்பை SARANI Sarani, Facebook SRI ஸ்ரீன்னு சர்ச் பண்ணிங்கன்னா சாரணி ஸ்ரீ அஸ்ட்ராலஜி டிவின்னு வரும். மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறுபடியும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9865158355. இது WhatsApp number, Google Pay number, phone number எல்லாமே இதுதான். என்னை தொடர்பு கொள்ளுங்க. மற்றொரு வீடியோ நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.